பார்த்தீங்கன்னா ஆகா கல்யாணத்தில் எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக எல்லோரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைமில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அனாமிகாவோட அப்பாவுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. அதாவது பிஸ்னஸில். அது என்ன பிரச்சனைங்கிறதே காட்டிக்கல. ஆனால் அவர் ரொம்ப டென்ஷனாக இருக்கார். ஒரு பக்கம் சூர்யாவோட அம்மாவுக்கு உடம்பு முடியல. ஆனால் அதை அவங்க வெளில சொல்லாமல் இருக்காங்க. அதை நம்ம மகா வாட்ச் பண்ணுறாங்க. பொதுவாகவே சூர்யாவும் மகாவும் கல்யாணத்தில் ரொம்ப மும்முரமாக ஒவ்வொரு விஷயத்தையும் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சித்ராதேவி எப்படா குழப்பத்தை உண்டு பண்ணணும்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க ஆராய்ஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக குறிப்பாக கௌதம்கிட்ட கூப்பிட்டு மதன் இங்கே வர சொல்லி வர வச்சு நம்ம ஒரு பிளான் பண்ணி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம், அதோட ஐஸ்வர்யாவும் மகாவையும் வீட்டை விட்டே வெளியேற்றி விட்டுறலாம் அப்படின்ற ஒரு பிளானை சூப்பராக பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது தெரியல. ஆனால் 10 லட்ச ரூபா அதுக்கு பேமெண்ட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டியும் தாத்தாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. மகாவும் சூர்யாவும் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்காங்க. லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. அவங்க ட்ரெஸ்ஸிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிறாங்க. நம்ம பிரபா ரொம்ப ஃபீல் பண்ணுறதை பார்த்துட்டு நம்ம விஜயே வந்து என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் அவங்க சொல்ல முடியல. இடையில புகுந்த கோடீஸ்வரி, இல்லைப்பா அவங்க அப்பாவுக்கு உடம்புலன்னு சொல்கிறாங்க, ஆனால் அவர் நல்லா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு என்ன மாமி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இல்லை இல்லை இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல நல்லா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பிரபாவை கூப்பிட்டு வந்து ரூமுக்குள்ளே வச்சு சத்தம் போடுறாங்க. அதை பார்த்துட்டு ஐஸ்வர்யாவும் மகாவும் என்னம்மா அப்படின்னு கேட்கும்போது பேண்ட் சட்டை போட்டுட்டு இன்னும் இப்படி தெரியுறது நல்லாவா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரபாவுக்கு யாரை பிடிக்குதோ அவங்களவே நான் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா சொல்லும்போது ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. மகாவும் ஐஸ்வர்யாவும் சித்ராதேவியும் எல்லாருமே ஒரு ரூமுக்குள்ளே இருந்து வாட்ச் பண்ணுறாங்க. எல்லாரும் பேசுகிற பார்த்துட்டு சித்ராதேவி வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த ரிங் டோனை பார்த்து தான் எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. இந்த கல்யாணம் ரொம்ப சிறப்பாக நடக்குமா இல்லையா அப்படிங்கிற நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.